இன்றைய தினம் வந்து பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பழனிசாமி அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு குடும்பத்தினரிடம் வந்து அனைவரும் இப்படி அழுது கொண்டிருந்தால் என்ன செய்கிறது, பெரியவர்களுக்கு இறுதி மரியாதை செலுத்த வேண்டாமா என்று கேட்கிறார். அதற்கு மற்றொருவர் இறுதி மரியாதை செய்யப்போவது யார் என்று பழனிசாமி இதில் வந்து இதில் வந்து என்ன சந்தேகம் அவருக்கு இருப்பது ஒரு மகன், அவர் தான் செய்ய வேண்டும் சொல்ல அவரை வேட்டி மாற்றிட்டு கொண்டு வர சொல்கின்றனர். ஆனால் ஈஸ்வரி ராமமூர்த்தி சொன்னதை எல்லாம் யோசித்து கோபி எந்த சடங்கும் செய்யக்கூடாது என்று வலுக்கட்டமாக சொல்லி விடுறாரு. என்னம்மா பேசுகிறீங்க, இங்கே பாருங்க, நான் ஏன் சடங்கு செய்யக்கூடாது என்று கோபி கேட்க, நான் அவர் கூட ஐம்பத்தி இரண்டு வருஷம் வாழ்ந்திருக்கேன், அவருக்கு என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்ல உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்குது, நீ செய்யக்கூடாது என்று தீர்த்து சொல்லிவிடுகிறார். ஆனால் பழனிசாமி ஐயா கோபத்தில் கூட பேசியிருக்கலாம், அதை இப்போ யோசித்து பார்க்க முடியுமா என்று கேட்க, தம்பி நான் வேணா கோபத்தில் பேசுவேன், ஆனால் அவர் மனசில் இருந்து தான் பேசினார், மன வருத்தத்தோடு பேசினார் என்று கண்கலங்கி அழுகிறார். இது மட்டும் இல்லாமல் எங்கிட்ட இதுவரைக்கும் அவர் எதுவுமே கேட்கல, கடைசியாக கேட்ட இதை நான் அவருக்காக செய்யணும் என்று உறுதியாக சொல்லிவிடுகிறார். ராதிகா பழனிசாமி மற்றும் எழில் பாட்டியை வந்து சமாதானப்படுத்த இந்த விஷயத்தில் எனக்கு யாரும் எதுவும் சொல்ல வேணாம், இவர் இப்படி ஆனதுக்கு காரணமே இவன் தான், எங்கள் குடும்பத்தை அசிங்கப்படுத்துவதும் தலை குனிய வச்சதும் எங்கள் மருமகளை நடுத்தருவில் நிற்க வச்சதும் எல்லாமே இவன் தான், என் பேர பசங்களை கண்கலங்க வச்சதும் எல்லாமே இவன் தான், ஆனால் இப்போது அப்பான்னு உரிமை எடுத்துக்கிட்டு வந்தால் எல்லாமே கொடுத்துட முடியுமா என்று பழனிசாமியிடம் சொல்கிறார் ஈஸ்வரி. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், நான் தான் எல்லாம் சங்க சடங்கையும் வந்து பண்ணுவேன் என்று கோபி சொல்கிறார். இவன் எங்கள் பையனே கிடையாது, அதை நான் பலமுறை சொல்லிட்டோம் என்று ஈஸ்வரி சொல்கிறார். கோபி எடுக்க போகிற முடிவென்ன, ஈஸ்வரி சொல்ல போகும் பதில் என்ன என்பதை வந்து அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.